ஒரு வருஷமாய் பாடுபட்டு, ஒரு வருஷமாய் பாடுபட்டு, நமது வாழ்வை மடகு வைத்து, நமது வாழ்வை மடகு வைத்து, ஐயோ சாரே எமக்கு தேவை, ஐயோ சாரே எமக்கு தேவை.
இலங்கை வங்கி ஊழியர் சங்கமானது தனதுடைய அங்கத்தவர்களுக்கு கடந்த வருட லாபத்தில் ஒரு ஊக்குவிப்பு கொடுப்பனை கோரி மதிய வேளை நேரத்திலே தனது பகிஷ்கரிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர். இன்று இலங்கை வங்கி ஊழியர் சங்கமானது தனதுடைய அங்கத்தவர்களுக்கு கடந்த வருட லாபத்தில் ஒரு ஊக்குவிப்பு கொடுப்பனை கோரி மதிய வேளை நேரத்திலே தனது பகிஷ்கரிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. யாவரும் அறிந்த வகையில் இலங்கை வங்கியானது பல வருடங்களாக தொடர்ச்சியாக அதிகளவான லாபத்தை ஈட்டி கடந்த வருடம் 107 பில்லியன் என்ற லாபத்தை அடைந்தது. அது ஒரு மாபெரும் இலக்கு. அரசு நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையிலே எந்த ஒரு நிறுவனம் அடையப்படாத ஒரு இலக்கு இலங்கை வங்கியான அடைந்தது. அந்த இலக்கு அதுக்கு மேலாக ஒவ்வொரு ஊழியர்களும் இந்த 36 வீதமான லாப வரியினை அரசாங்கம் சுமத்தியுள்ளது. அதுக்கு மேலாக கடந்த வருடம் 65 பில்லியன் என்ற ஒரு வரியை இலங்கை வங்கியானது அரசாங்கத்துக்கு செலுத்தியுள்ளது. எந்த ஒரு நிறுவனங்களும் இலங்கையில் ஒப்பிடுகையில் திரைசேரிக்கு வந்து ஒரு சுமையாக இருக்கிற சந்தர்ப்பத்திலே இலங்கை வங்கி மாத்திரமே திரைசேரிக்கு பணத்தை வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக காணப்படுது. அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பை செய்த ஊழியர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊக்குவிப்பு தொடக்கினை வழங்குமாறு ஊழியர் சங்கமானது பணிப்பாளர் சபையில் விடுத்த கோரிக்கையை ஏற்று பணிப்பாளர் சபையான அங்கீகரித்து நிதியமைச்சுக்கு அனுமதிக்கப்பட்டது. அந்த அனுமதி இலங்கை வங்கியை பொறுத்தவரை நிதியமைச்சர் அனுமதி எந்த ஒரு நடவடிக்கையும் தேவை. அப்படி வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே குறுகிய காலத்துக்கு அந்த அனுமதிக்கு கிடைக்காத சந்தர்ப்பத்தால் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் நாங்கள் ஒரு பகிஷ்கரிப்பு போராட்டத்தை மேற்கொண்டோம். அதன் விளைவாக அரசாங்கத்தின் பிரதி நிதியமைச்சர்கள் இருவர் மற்றும் பணிப்பாளர் சபை உயர்மட்ட எங்களுடைய யூனியனுடைய உயர்மட்ட அங்கத்தவர்கள் கலந்து கொண்டு ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டு தாங்கள் உறுதியளித்தார்கள். பிரதி அமைச்சர்கள் இருவர் உறுதியளிக்கப்பட்டு இன்று வரை 11ஆம் தேதி கடந்த வருடம் 11ஆம் தேதி இன்று வரை எந்த விதமான ஒரு சாதகமான பதில்களும் எங்களுக்கு தரப்படாத வகையிலே மீண்டும் இந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று நாங்கள் இப்படி இந்த வகையில் ஒவ்வொரு வகைப்பட்ட ரீதியில் எங்களுடைய போராட்டம் நடத்தி வருகின்றோம். இதன் தொடர்ச்சியாக நாளைக்கும் பத்தே காலோட எங்களுடைய வங்கி பத்திரையோட வங்கி நடவடிக்கை நடப்பட்டு அடுத்த 5ஆம் தேதி திருப்பி மீண்டும் முழு அளவிலே எங்களுடைய வங்கிகள் மூடுற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு கொண்டது. ஆகவே இவ்வாறான நிலைமை தொடராமல் ஒரு நாட்டுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கும் ஊழியர்களின் அர்ப்பணிப்பை கருத்தில் கொண்டு இது தொடர்பானவர்கள் எங்களுக்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்த கொடுப்பனை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஒரு வருஷமாய் பாடுபட்டு ஐயோ சாரே எமக்கு தேவை. ஒரு வருஷமாய் பாடுபட்டு, ஒரு வருஷமாய் பாடுபட்டு, நமது வாழ்வை மடகு வைத்து, நமது வாழ்வை மடகு வைத்து, ஐயோ சாரே எமக்கு தேவை, ஐயோ சாரே எமக்கு தேவை. போன சாரே, போன சாரே, லாபமோ பில்லியன் பில்லியன், லாபமோ பில்லியன் பில்லியன், இலங்கையிலோ நம்பர் 1, இலங்கையிலோ நம்பர் 1, கேட்டாலே இன்சென்டிவ், கேட்டாலே இன்சென்டிவ், மினிஸ்ட்ரிக்கோ சிக்கலோ சிக்கல், மினிஸ்ட்ரிக்கோ சிக்கலோ சிக்கல், லாபமோ பில்லியன் பில்லியன், லாபமோ பில்லியன் பில்லியன், இலங்கையிலோ நம்பர் 1, இலங்கையிலோ நம்பர் 1, கேட்டாலே இன்சென்டிவ், கேட்டாலே இன்சென்டிவ், மினிஸ்ட்ரிக்கோ சிக்கலோ சிக்கல், மினிஸ்ட்ரிக்கோ சிக்கலோ சிக்கல், மாதம் மாதம் டார்கெட் தான், மாதம் மாதம் டார்கெட் தான், செய்யும் வரை செத்தோம் நாம்.
செய்யும் வரை செத்தோம் நாம்.
லாபம் ஈட்டி பறந்தார்களே.
லாபம் ஈட்டி பிறந்தார்களே.
எம்மையும் நசுக்கினார்களே.
எம்மையும் நசுக்கினார்களே.
மாதம் மாதம் ராகஸ்தான்.
மாதம் மாதம் டாக்கர்கள்.
செய்யும் வரை எம்மையும் நசுக்கினார்களே.
எம்மையும் நசுக்கினார்களே.
வங்கியின் போஸ்ட்மேன் போனஸ் தொகைக்கு வங்கியின் போஸ்ட்மேன் கணக்கு பார்த்து அனுப்பினார்களே.
வங்கியின் போஸ்ட்மேன். கணக்கு பார்த்து அனுப்பினார்களே.
இன்றைக்கு போனஸ் இலங்கையதோ தர்மம் என்று அமைச்சருக்கு மறந்து போச்சு.
அமைச்சருக்கு மறந்து போச்சு.
சரியா நீங்கள் செய்யும் வேலை.
சரியா நீங்கள் செய்யும் வேலை.
சரியா நீங்கள் செய்யும் வேலை.
சரியா நீங்கள் செய்யும் வேலை.
நமக்கு வேண்டும் போனஸ் வேண்டும்.